ஏற்றத்தை தருமப்பா அது ஏறு சிங்கி அப்பா என்று நமது சித்தர்கள் பாடலாய் சொல்லியிருக்கிறார்கள்.
ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வந்து இந்த குங்குமம், அந்த ஏறுசிங்கி அதெல்லாம் வாங்கியிருக்கேன், பர்ஸு அதெல்லாம் வாங்கியிருக்கேன். அப்போ அந்த ஏறுசிங்கி மூலிகை வாங்கும்போது என் கம்பெனியில் வந்து எனக்கு வந்து டி கிரேட் போடுறதுக்காக பண்ணியிருந்தாங்க. அந்த ஏறுசிங்கி மூலிகை வாங்கின உடனே ஏ கிரேட் போட்டு இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் போன மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி அவார்டுன்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் பேர்த்துக்கு என்னை மட்டும் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
சூப்பர்ண்ணா. ஏறுசிங்கி கொல்லிமலையிலிருந்து நம்ம அன்பர் ஒருத்தர் நமக்கு வருடத்திற்கு ஒரு முறை இருமுறை காப்பு கட்டி பொறிப்படையல் கொடுத்து பூஜைகள் பண்ணி மூலிகை சாபங்கள் நிவர்த்தி செய்து எடுத்து அவர் ஒரு பூஜை பண்ணி நமக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் நம்ம பல மூலிகைகளை இதில் தடவி பூஜையை பண்ணி புனுகு சாத்தி காப்பு கட்டி ஏறுசிங்கி மூலிகையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்த ஃபீட்பேக், எங்கேயோ இருந்த ஒரு நபர் இந்த ஏறுசிங்கி மூலிகையை வாங்கி தன்னோட வீட்டில் குபேர மூலையில் வைத்திருந்தார். அவங்க வீட்டுக்கு சுபிஷம் கிடைச்சது. பல அனுபவங்கள் நாங்கள் பதிவு செய்கிறது இல்லை, ஏன்னா இது தெய்வ சூட்சமம் அப்படிங்கிறது தான். ஏறுசிங்கியை ஒருத்தர் பார்த்தாலே ஏற்றம் வரும். அந்த ஏறுசிங்கியை பற்றி கேட்டாலே அவருக்கு ஏற்றம் வரும். அந்த ஏறுசிங்கி மூலிகை நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் கிடைக்குங்க. இதை நம்பிக்கையோட வாங்கி உங்கள் வீட்டோட குபேர மூலையிலையோ அல்லது பூஜை ரூமுக்குன்னு ஒரு குபேர மூலை இருக்கும்ல, அங்கே வச்சு இந்த கயிறு மேலே இருக்கிற மாதிரி வச்சு அதற்கு ரெகுலராக புனுகு தடவி மனமார பிரார்த்தனைகள் செய்து வந்தோம்னா பெருமாற்றம் ஏற்படும். உங்கள்கிட்ட வேலெல்லாம் இருந்துச்சு, சூளம் இருந்துச்சு அப்படின்னா அதை ஏறுசிங்கில கட்டி வைப்பதே பெருமாற்றம் வரும். ஏன்னா ஆதி காலத்திலிருந்து தெய்வங்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு தண்டமாக இது இருக்கு. தண்டாயுதபாணின்னு சொல்லக்கூடிய தண்டம் இதுதான். இதுல தான் வேலை குத்தி சூளத்தை குத்தி வச்சிருப்பாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஏறுசிங்கி மூலிகை வளத்தை தரும், வளர்ச்சியை தரும், வேலை தொழிலில் முன்னேற்றத்தை தரும். பூஜிக்கப்பட்டு சாப நிவர்த்தி செஞ்சு ஆகர்ஷணம் தரக்கூடிய ஏறுசிங்கி தேவைப்படுபவர்கள் தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் இல்லத்திற்கே அனுப்பி வைக்கின்றோம். ஏற்றமும் முன்னேற்றமும் சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருகட்டும். வாழ்க வாழ்க வாழ்க. இதுதான் ஏற்றத்தை தரும் ஏறுசிங்கி மூலிகை.